Kalakathin வணக்கங்கள். டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து மாலையில் ஆலயத்திற்கு சென்று பல்கலைக்கழகத்திற்குள் வந்த ஒரு முதலாண்டு என் பொறியியல் படிக்கின்ற மாணவியும் அவருடைய நண்பரும் பல்கலைக்கழக வளாக பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளால் தாக்கப்பட்டு அந்த மாணவி கொடூரமாக பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் இன்று பெரிய பேச்சு பொருளாக இருக்கின்றது. இந்த கொடு கொடுஞ்செயலை செய்த அந்த மனித மிருகம் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்று இந்த செயலானது எதிர்க்கட்சிகள், கல்லூரி மாணவர்கள் அனைவரும் முன்னெடுத்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி மூன்றாம் தேதி இரவு நடந்த இந்த நிகழ்வானது தமிழகத்திலும் இந்தியாவிலும் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு நிகழ்வாக நடந்தது என்பதை அனைவரும் அறிவோம். இன்று ஊடகங்கள் இதை பற்றி மிகப்பெரிய அளவில் விவாதித்து கொண்டிருக்கின்ற விவாதித்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய பேச்சு பொருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இருபத்தி மூன்றாம் தேதி இரவு இந்த சம்பவம் நடக்கும்போது என்ன நடந்தது என்பதை பற்றி முதல் தகவல் அறிக்கையில் அந்த பாதிக்கப்பட்ட அந்த மாணவி சொன்ன தகவல்கள் மிகவும் அதிர்ச்சிக்குரிய தகவல்கள். அவர்கள் சொன்ன அந்த மாணவி சொன்ன தகவல்களில் இந்த குற்றவாளி குற்ற செயலை புரிந்து அதற்கு பிறகு குற்ற செயலை புரிவதற்கு முன்னால் இவர்கள் அங்கு இருந்து பேசிக்கொண்டிருந்த வீடியோவை எடுத்திருக்கின்றார். பேசிக்கொண்டிருந்ததை வீடியோவாக எடு எடுத்திருக்கின்றார். வீடியோவாக எடுத்த பிறகு அதை வைத்து இவர்களை மிரட்டி இருக்கின்றார். இப்படி வீடியோ என்னிடம் இருக்கின்றது, இதை உங்களுடைய பல்கலைக்கழகத்தின் உயர் அதிகாரிகளிடம் நான் சமர்ப்பித்து விடுவேன். சமர்ப்பித்து விட்டால் உங்கள் இருவருடைய கல்வியும் பாதிக்கப்படும். உங்களை இந்த கல்லூரியிலிருந்து பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேற்றி விடுவார்கள். அதனால் நான் சொல்வதைப் போன்று நீங்கள் நடந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லி மிரட்டியிருக்கின்றான். உடனிருந்த அந்த நண்பர் மறுத்தது, அதை எதிர்த்து நின்றதால் அவர் தாக்கப்பட்டிருக்கின்றார். கடுமையாக தாக்கப்பட்டு விரட்டப்பட்டிருக்கின்றார். பிறகு அந்த மாணவியை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி மிக கொடூரமாக நடந்திருக்கின்றான் இந்த மனித மிருகம். இவன் அந்த குற்ற செயலை புரிந்த பிறகு ஒருவரிடம் பேசியிருக்கிறான். சார், என்னுடைய வேலை முடிந்துவிட்டது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவனுடைய மொபைல் அவனுடைய கைபேசியை பயன்படுத்தி பேசியிருக்கிறான் என்று இந்த மாணவி சொல்லியிருக்கின்றாள். பிறகு இன்னொரு செய்தியையும் அந்த மாணவி உடன் சொல்லியிருக்கின்றாள். அங்கு ஒரு ஆடிக்கார் வந்தது என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்று இது ஒரு பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக வெடித்து பெரிய சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை இந்த குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டனை கொடுப்பதற்காக எதிர்க்கட்சிகள் போராடுவதிலும் பல்கலைக்கழக மாணவர்கள் போராடுவதிலும் எந்த தவறும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இவன் ஒரு தொடர் குற்றவாளி என்று சொல்கிறார்கள். இப்படி புதருக்குள் மறைந்திருந்து வீடியோ எடுப்பதும் அந்த வீடியோவை வைத்து இவர்களை மிரட்டுவதும் இவனுடைய தொடர் தொழில் என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்று வரை இதை பற்றி எந்த ஒரு குற்ற ஒரு வழக்கும் இவன் மீது பதிவு செய்யப்படவில்லை. அப்படி ஒரு குற்றம் இவன் செய்ததாக யாரும் சொல்லவும் இல்லை என்பதுதான் இதுவரை வருகின்ற தகவல். நேற்று கமிஷனர் பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர் என்ன நடந்தது என்பதை பற்றி சொல்லும்போது, இந்த சம்பவம் நடந்து நடக்கின்ற அந்த சமயத்தில் அவனுடைய கைபேசியானது ஏரோப்ளேன் மோடில் இருந்தது என்று சொல்லியிருக்கின்றார். உண்மையிலேயே ஏரோப்ளேன் மோடில் இருந்திருந்தால் அதை சரியாக விசாரித்து உண்மையா என்று கண்டுபிடிக்க வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கின்றது. ஏரோப்ளேன் மோடில் ஒருவேளை போட்டிருக்கலாம். காரணம், இப்படி தொடர் செயல்களை செய்கின்ற ஒரு குற்றவாளி அந்த அந்த நேரத்தில் வேறு யாருடைய இடைஞ்சலும் தனக்கு இருக்கக்கூடாது என்பதை மனதில் கருதி கொண்டு ஏரோப்ளேன் மோடில் போட்டிருக்கலாம். திருப்பி இரண்டாவதாக சார் என்று அழைத்து பேசியிருக்கிறானே என்று சொல்கின்றார்கள். ஆம், உண்மைதான். அவன் பேசினானா இல்லை பேசுவதை போன்று நடித்தானா என்பதை பற்றியும் விசாரிக்க வேண்டும். காரணம், இந்த பெண்ணை மிரட்டும் தொனியில், அதாவது மிரட்டுவதற்காக ஒரு சார் என்ற ஒரு பெயரை அழைத்து யாரிடமோ பேசுவதை போன்று இவன் நடித்திருக்கலாம். அப்படியும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், பேசுவதை அவள் கேட்டிருக்கின்றாள். இப்படி சார், நான் என்னுடைய வேலை முடிந்து விட்டது, நான் இனி என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பதை போன்று யாருடையுமோ பேசு, அதாவது இவர்களுடைய பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற யாரிடமோ பேசுவதை போன்று பேசி அவளை பயப்படுத்தி இருக்கலாம். இப்படி கூட நடந்திருக்கலாம். எனவே இதை தெளிவாக நிச்சயமாக விசாரிக்க வேண்டும். மூன்றாவது, இப்போது ஆடி கார் ஒன்று உள்ளே வந்ததாக சொல்கின்றார்கள். ஆடி கார் வந்தது என்றால் அது எப்படி வந்தது? அந்த அங்கிருக்கின்ற வாட்ச்மேன், அதாவது அங்கிருக்கின்ற செக்யூரிட்டியை தாண்டித்தான் கேட் வழியாகத்தான் வர முடியும். அப்படி என்றால் அந்த வந்த கார் யாருடையது? இதை பற்றியும் விசாரிக்க வேண்டும். இது இப்படி ஒரு கார் பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளால் வந்ததா அல்லது அது வெளியே நின்று அதில் இருந்தவர்கள் தொடர்பு கொண்டார்களா? இப்படி பற்றிய உண்மையான செய்திகளை காவல்துறை விசாரித்து நிச்சயமாக வெளிக்கொணர வேண்டும். ஆனால் நேற்று அந்த கமிஷனர் சொன்ன அந்த தகவல் இருந்தை பார்க்கும்போது அவனுடைய மொபைல் ஏர்ஃபோன் ஏர் ஏரோப்ளேன் மோடில் இருந்ததாக இருந்தால் அவன் செய்திருக்கின்ற அந்த செயல் ஒருவேளை அந்த பெண்ணை பயப்படுத்துவதற்காக அவன் பேசியதைப் போன்று நடித்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. இல்லது இந்த குற்றத்தை, இந்த பிரச்சனையை இன்னும் பூதாகரமாக திசை திருப்புவதற்காக அவன் பேசியிருக்கலாம். எப்படியோ, காரணம், அவன் ஒரு தொடர் குற்றவாளி என்று சொல்கிறார்கள். பலமுறை கைது செய்யப்பட்டிருக்கிறான், பலமுறை அவன் தண்டிக்கப்பட்டிருக்கிறான் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். இதே போன்று இவன் திமுகவை சார்ந்த பல பிரமுகர்கள் அருகில் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கின்ற அந்த ஃபோட்டோக்களும் வெளியே வந்திருக்கின்றன. உண்மையில் அப்படி இருந்தால் அப்படிப்பட்ட இந்த தொடர்புகள் எப்படி இவனுக்கு கிடைத்தன, அந்த தொடர்புகளை பயன்படுத்தி இவன் என்ன தவறுகளை இவன் செய்திருக்கிறான் என்பதை பற்றியும் விசாரிக்க வேண்டும். இப்படி இந்த இந்த பிரச்சனையை இன்று பெரிய ஒரு அரசியலாக மாற்றப்பட்டிருக்கின்றது. ஒரு பிரச்சனை நடந்திருக்கின்றது, ஒரு குற்ற செயல் நடந்திருக்கின்றது. உடனே இங்கு அரசியல் கட்சிகள் தேடுவது என்னவென்றால் அவன் எந்த கட்சியை சார்ந்தவன். முதலில் தேடுவது அவன் எந்த கட்சியை சார்ந்தவன், எந்த கட்சியின் மீது நமக்கு பழியை போடலாம் என்றுதான் இங்கு தேடிக்கொண்டிருக்கின்றார்களே தவிர அந்த குற்ற செயல் புரிந்தவன் ஒரு மனித மிருகம், அவன் தண்டிக்கப்பட வேண்டும் அந்த நினைப்பல்ல அவர்களுக்கு. உண்மையிலேயே அதன் மீதான கவனமோ ஒன்றுமல்ல. அவர்களுக்கு தேவை யாரை குற்றவாளியாக நிறுத்த முடியும், எந்த அரசியல் கட்சியை குற்றவாளியாக நிறுத்த முடியும் என்பதில்தான் இங்கு ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. சில இடங்களில் எந்த மதத்தை சார்ந்தவன் செய்திருக்கிறான் என்பதை பற்றி தேடிக்கொண்டிருப்பார்கள். இப்படிதான் நம்முடைய குற்ற செயல்கள் நடக்கும்போது ஒவ்வொருவரும் திசை மாறி பயணிக்கின்றார்கள். உண்மையிலேயே இது ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம். இங்கு திரு அண்ணாமலை அவர்கள் நேற்று ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார். அந்த பேட்டியை பார்க்கும்போது ஒரு உண்மையிலேயே அவர் ஒரு டிஎஸ்பியாக அவர் இருந்தாரா என்று ஐயமாக இருக்கின்றது. இரண்டாவது, அவர் ஒரு பெரிய கட்சியின் தலைவர், மா மாநில தலைவர். ஒரு தலைவர் எப்படி செயல்பட வேண்டும் என்ற சாதாரண அறிவு கூட இல்லாமல் ஒரு தெருப்பொறுக்கி எப்படி பேசுவாரோ அப்படி பேசுகின்றார். நான் என்னை சாட்டையால் அடித்துக்கொள்வேன் என்று. உண்மையிலேயே நீங்கள் சாட்டையால் அடித்துக்கொள்ள வேண்டுமென்றால் மணிப்பூரில் இரண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு பொது இடங்களில் அவர்கள் சீண்டப்பட்டு அதற்கு பிறகு அவர்கள் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்த நிகழ்வு இங்கு நடந்தது. உத்தரப்பிரதேசம் கத்ராஸில் ஒரு பெண் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு பிறகு நடந்த பிரச்சனைகளெல்லாம் இந்த உலகமே அறியும். இதற்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் நிர்வாணமாக நின்று தன்னை அடித்திருக்க வேண்டும். சாணியை போட்டு சாணியை வீசி அடித்திருக்க வேண்டும். எவ்வளவு கேவலமான அரசியலை செய்கிறார்கள். நான் இனி செருப்பே அணிய மாட்டேன், திமுக ஆட்சியை அகற்றும் வரை செருப்பே அணிய மாட்டேன். நீ செருப்பே அணிய முடியாது. காரணம், உன்னுடைய பாஜக தமிழ்நாட்டில் வரப்போவதில்லை, ஆட்சி செய்ய போவதே இல்லை. உங்களுடைய மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, அது உறுதி. திமுக அரசு மாறுமா? கண் நிச்சயமாக மாற்றலாம், மாற வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அது பாஜகவால் மாற்றப்படாது என்பது உறுதியாக சொல்கின்றேன். எல்லா அரசுகளும் ஐந்து வருடம் அல்லது பத்து வருடம் அல்லது பதினைந்து வருடம் ஆட்சி செய்யும் போது மக்கள் அவர்களை தூக்கி வீசி விடுவார்கள். யாரும் இங்கு நிரந்தரம் இல்லை. இதை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு அகம்பாவத்தில் சொல்கின்றார், நான் செருப்பை திமுகவை ஆட்சியில் நீக்கும் வரை செருப்பை அணிய மாட்டேன் என்று. உன்னுடைய தலையெழுத்து செருப்பு அணியக்கூடாது என்பது உன்னுடைய விதி. நீ அணியப்போவதே இல்லை. வேறு அவர் இப்படி பல கேவலமான செயல்களில் இவர்கள் இறங்கி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார் என்பது வேதனையாக இருக்கின்றது. சாட்டையால் அடிப்பது எவ்வளவு கேவலம், காமெடியாக இருக்கின்றது. அதாவது ஒரு நகைச்சுவை, ஒரு நகைச்சுவை நடிகன், ஒரு காமெடி பீஸ் என்ன செய்வாரோ அதை செய்து கொண்டிருக்கின்றார். இதை நிச்சயமாக இந்த பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள. இன்று நாம் ஒரு யூடியூப் சேனலின் பே மக்களிடம் எடுத்த பேட்டியிலிருந்து அது தெரிகிறது. எல்லா மக்களும் இதைத்தான் சொல்கிறார். அவர் காமெடி பீஸ் காமெடி பீஸாக இருக்கிறார். அவர் என்ன படித்தார் என்றே தெரியவில்லை. ஒரு சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொண்டிருக்கின்றார் என்றெல்லாம் அவரை பற்றி தவறாக சொல்கின்றார்கள். அந்த அளவுக்குத்தான் இருக்கின்றது. எனவே எதிர்க்கட்சிகள் ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். இந்த பிரச்சனையை திசை திருப்பி போக விடாமல் உண்மையிலேயே அந்த குற்றவாளி, அவன் குற்றம் செய்திருப்பவன் பேரை சொல்ல அரசு மறுக்கிறது என்று சொல்கிறார்கள். இவர்கள் பேட்டிகளில் இப்படிதான் வந்திருந்து பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அவன் பிடிபட்டவுடனே அவன் பெயர் வெளியே வந்துவிட்டது. இரவு நடந்தது, காலையில் அவன் கைது செய்யப்பட்டிருக்கின்றான், விசாரிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றான். அரசு எங்கும் ஓடி ஒழிந்து விடவில்லை. ஞானசேகரன் அவன் பெயர் வெளி பெயரை வெளியிட்டிருக்கின்றார்கள். அவனை சார்ந்த ப புகைப்படங்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆனால் இவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், ஊடகங்களில் வந்து பேசிக்கொண்டிருக்கின்ற அரசு பெயரை சொல்ல மறுத்து கொண்டிருக்கிறது மறுத்து கொண்டிருக்கிறது என்று. சார் என்று அழைத்த அந்த மூன்றாவது நபர் ஒருவேளை இருந்தால் அது யார் என்று கண்டுபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை அரசுக்கு இருக்கின்றது. காரணம், சாதாரண மக்களின் சொத்து என்பது கல்வி. இந்த கல்விதான் ஒரு மனிதனை மனிதனாக மாற்றுவதும் ஒரு சமூகத்தை உயர்வை நோக்கி அழைத்து செல்வதும் கல்வி என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த தவறு என்ன, இந்த இந்த குற்ற பின்னணியில் யார் யார் இருக்கிறார்களோ, ஒருவேளை யாராவது இதற்கு பின்னால் இருந்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் கண்டு அவர்களை கண்டுபிடிக்க வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அந்த சார் என்று பேசிய ஒரு நபர் உண்மையாக இருந்தால், எதிர்முனையில் இருந்திருந்தால் அவர் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். அவன் எந்த உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் அவன் தண்டிக்கப்பட வேண்டும். ஆடிக்கார் ஒருவேளை இந்த சம்பவத்தில் தொடர்புடையதாக இருந்தால் அதையும் கண்டுபிடிக்க வேண்டும். அதை கண்டுபிடிக்க அவ்வளவு பெரிய பெரிதாக யாரும் கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. காரணம், அதை அந்த நேரத்தில், அந்த காலத்தில், அந்த இடத்தில் கடந்த ஒரு ஆடிக்கார் அதன் நம்பர் தேடினால் நிச்சயமாக கிடைக்கும். எனவே இவையெல்லாம் அரசு இதிலிருந்து ஓடி ஒளிந்து கொள்ள முடியாது. எனவே கல்வி என்பது சாதாரண மக்களின் சொத்து என்பதை உணர வேண்டும். என்று மக்கள் கல்விக்கூடம், பல்கலைக்கழகங்களானாலும் சரி, பள்ளிக்கூடங்களானாலும் சரி, அவர்கள் சுதந்திரமாக வர வேண்டும், சுதந்திரமாக வந்து படிக்க வேண்டும். அவர்கள் கற்று உயரும் போதுதான் நம்முடைய நாடு உயர வாய்ப்பு இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கு அவருடைய பெற்றோர்களை பாராட்டுகிறேன். உண்மையிலேயே அந்த மாணவியின் பெற்றோர், அந்த மாணவி, நான் இப்படி ஒரு மாணவனை மனதார நேசிக்கின்றேன், அவனுடன் பேசிக்கொண்டிருந்த போது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அந்த பெற்றோர் சொல்லியிருக்கிறார்கள், நீ உனக்கு எது சரியாக தோன்றுகிறதோ அதை நீ செய், உன்னுடன் நாங்கள் இருக்கிறோம் என்று. உண்மையிலேயே இந்த பெற்றோரை பாராட்ட வேண்டும். நாளை இந்த சமூகத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாது என்பதில் அவர்களும் உறுதியாக இருந்திருக்கின்றார்கள். என்ன அவலம் வந்தாலும் பிரச்சனை இல்லை என்று. உண்மையிலேயே அந்த பெற்றோரை பாராட்ட வேண்டும். அவர்கள் அந்த மாணவியை அந்த மாணவிக்கு அவர்கள் தன்னுடைய மன வலிமையை காட்டிய ஒரே காரணத்தால் தான் அந்த மாணவி பல்கலைக்கழகத்தில் சென்று குறை குற்றம் இப்படி ஒரு தவறு நடந்திருக்கிறது என்பதை உணர்த்தி இருக்கின்றால். அதற்கு பிறகு காவல் நிலையத்திற்கு சென்று வழக்கு பதிவு செய்திருக்கின்றாள். உண்மையிலேயே பாராட்ட வேண்டும் அந்த மாணவியின் தைரியத்தையும் அந்த மாணவியை பெற்றெடுத்த பெற்றோரின் தைரியத்தையும். எல்லோ பெற்றோர் எல்லா பெற்றோர்களும் இப்படி இருக்க வேண்டும். ஒரு சம்பவம் நடந்தால் அந்த பிள்ளைகளுக்கு உண்மையிலேயே அந்த குழந்தை ஒரு தவறும் செய்யவில்லை.
உண்மையிலேயே அவள் எந்த விதத்திலும் அவள் அழிந்தவள் அல்ல, அவள் உயர்ந்து நிற்கின்றாள். இந்த சமூகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு பாடமாக உயர்ந்து நிற்கின்றாள். பெண்களுக்கு, பெண்ணியத்திற்கு உயர்ந்த ஒரு பாடமாக இருக்கின்றாள் அந்த மாணவி என்பதை இந்த சமூகம் உணர வேண்டும். சமூகம் உணர்ந்து தேவையில்லாமல் இதற்கு பின்னால் இன்னொரு செய்தி கூட இருக்கின்றது. அந்த எஃப்ஐஆரை வெளியிட்டார் எவனானாலும் சரி, காவல் நிலையத்திலிருந்து எந்த உயர் பதவியில் இருந்தவனானாலும் சரி, இல்லை வெளியிலிருந்து யார் வெளியிட்டாலும் சரி, அவர்களும் தண்டிக்கப்பட வேண்டும். காரணம், ஒரு பெண்ணின் அடையாளத்தை வெளியிடுவது என்பது உண்மையிலேயே அந்த பெண்ணை மீண்டும் ஒரு முறை கொலை செய்வதற்கு, மீண்டும் ஒரு முறை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியதை போன்று ஆகிவிடுகின்றது. அவ்வளவு கேவலமான செயலை செய்திருக்கின்றார்கள். அவர்களும் மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். உண்மை இதே போன்று இந்த பிரச்சனையை இப்படி சரியான முறையில் அரசு கையாள வேண்டும். அரசு கையாண்டு பல்கலை பல்கலைக்கழகங்களும் கல் கல் கல்லூரிகளும் பள்ளிக்கூடங்களும் பாதுகாப்பான இடம், எல்லா மாணவர்களும் அங்கு வரலாம், தைரியமாக படிக்கலாம் என்ற உணர்வை மாணவர்களிடம் உருவாக்க வேண்டும். தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கூடங்களுக்கும் கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்பும் பெற்றோர்கள் ஒரு திடமான மனநிலையில் இருக்க வேண்டும், சீரான மனநிலையில் இருக்க வேண்டும் என்றால் நாம் பாதுகாக்கப்படும், நம்முடைய பிள்ளைகள் குழந்தைகள் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்பதை அவர்களும் உணர வேண்டும். அதை உணர செய்ய வேண்டிய பொறுப்பு அரசின் கையில் இருக்கின்றது. எனவே இந்த குற்றவாளிகள் யாரானாலும் சரி, அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அரசியல் செய்கின்றவர்களை புறந்தள்ளி விடுங்கள், மக்கள் அவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் குற்றவாளிகளை பிடிக்கும் இடத்தில் அரசு நேர்மையாக நடந்து கொண்டால் மக்கள் உங்களோடு இருப்பார்கள், நிச்சயமாக உங்களோடு இருப்பார்கள். இனி ஒரு குற்ற செயல் இங்கு நடக்காத அளவிற்கு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லா குற்றவாளிகளும் சில காலம் தாண்டிய பிறகு அவர்கள் வெளியே வந்து மீண்டும் அதே குற்றத்தை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது என்றால் அவர்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கவில்லை என்பதுதான் பொருள். எனவே சரியான தண்டனை, உறுதியான தண்டனை இவனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இவன் தண்டிக்கப்பட வேண்டும். இவனுக்கு பின்னணியில் சார் என்று அழைத்த ஒருவர் மறுமுனையில் இருந்தால் அவரும் தண்டிக்கப்பட வேண்டும். அவர் எந்த உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, அவரை கொண்டு வந்து தண்டிக்கப்பட வேண்டும். ஆடிக்கார் இதில் சம்பந்தப்பட்டிருந்தால் அதிலிருந்தவர்களையும் தண்டிக்கப்பட வேண்டும். இவன் எத்தனை தவறுகள் செய்திருக்கிறான் என்பதை மாணவிகள் உணர்த்த வேண்டும். இவன் இன்னும் பல தவறுகளை செய்திருந்தால் அதை உடனுள்ள மாணவிகள் உணர்த்த வேண்டும். சமூகத்திலிருந்து இவர் போன்ற களைகளை பிழுது அக எறிந்து அகற்ற வேண்டும். இவர்கள் எக்காரணம் கொண்டும் நம்முடைய சமூகத்திற்கு பாதுகாப்பானவர்கள் அல்ல என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதிர்கட்சிகளும் உணர வேண்டும். ஆரோக்கியமான அரசியலை செய்யுங்கள். குற்றவாளிகளை சரியான முறையில் தண்டிக்க எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். நாளை இப்படி ஒரு சம்பவம் இந்தியாவில் எந்த பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் பள்ளிக்கூடங்களிலும் நடக்காமல் இருக்க நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்படுவோம். கல்வித்தரத்தை உயர்த்துவோம். கல்வியில் இருக்கின்ற பாதுகாப்பை மக்களுக்கு புரிய வைப்போம்.
நம்முடைய நாட்டை உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்ல கல்வியை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து சரியாக அரசும் பொதுமக்களும் எதிர்க்கட்சிகளும் செயல்பட செயல்பட்டு நம்முடைய நாட்டையும் நம்முடைய கல்வியையும் பாதுகாப்போம் என்று உறுதியெடுத்து இந்த செயலில் சரியான பாதையில் அரசோடு துணையிருந்து செயல்படுங்கள்.